ராசியில எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விருச்சிகத்தை சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாம் பாவம் அது வந்து நடைமுறையில அது உண்மையாகவும் இருக்கும். என்னங்க போங்க நாங்களே விருச்சிகம் ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்படுறோங்க அப்படின்றீங்களா? இல்லைங்க, நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப சூப்பர் டூப்பரா வருவீங்க அப்படின்னு சொல்லணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் துக்கங்களும் சோகங்களும் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷங்களும் குதூகலங்களும் நிம்மதிகளும் வரும் அப்படின்றது வந்து நீங்க கல்வெட்டுலேயே செதுக்கி வச்சுக்கோங்க. அதுதான் உண்மை. எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அப்லிஃப்ட் ஆவீங்க அப்படின்றது உண்மைங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு அம்பு அம்புல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வில்லு வில்லுல வந்து அம்பை எந்த அளவுக்கு பின்னாடி இழுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிட்டு அந்த அம்பு வந்து போய் விழும். பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் எந்த அளவுக்கு நீங்க பின்னாடி இழுக்கப்படுறீங்களோ துன்பங்களாலையும் துக்கங்களாலையும் கஷ்டங்களாலையும் அந்த அளவுக்கு நீங்க டெஸ்டினி ரீச் அடைவீங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப வந்து ஒரு குறுகிய பீரியட்ல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைவேறாத ஆசை அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. எல்லா